ஜெர்மன் முழுவதும் DSL எனப்படும் காப்பர் லைன் இணையத்தை படிப்படியாக நீக்கி அதை ஃபைபர் ஆப்டிக்ஸ்காஸ் மற்றும் திட்டத்தை ஃபெடரல் நெட்வொர்க் முகவரகம் ஆரம்பித்தது. சுமார் 23 மில்லியன் மக்கள் ஃபைபர் ஆப்டிக்ஸிற்கு மாறாவிட்டால் அவர்கள் தங்கள் இணைப்பை இழக்க நேரிடும். இது ஜெர்மனியின் மொத்த மக்கள் தொகையில் கால் பங்கு ஆகும். இதற்காக மூன்று கட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. மக்கள் தானாக முன்வந்து மாறுவதற்கு ஊக்குவித்தலே முதல் கட்டமாகும். தற்போது இந்த கட்டத்திலேயே ஜெர்மன் உள்ளது. இரண்டாவது கட்டத்தில் ஃபைபர் ஆப்டிக்ஸ் ஜெர்மனியில் பரவலாக கிடைக்கும் வழங்குநர்கள் இதன்போது அதற்கு மாறுவதற்கான இறுதி காலக்கெடுவை வழங்குவார்கள். மூன்றாம் கட்டத்தில் DSL இணைப்புகள் முற்றாக நிறுத்தப்படும். DSL என்பது செப்பு கம்பிகளை பயன்படுத்தும் பழைய தொழில்நுட்பமாகும். இது மலிவானதாக இருந்த போதிலும் வேகம் மற்றும் நம்பகத்தன்மையில் குறைவாக உள்ளது. இதேவேளை ஃபைபர் ஆப்டிக் இணையம் மிகவும் வேகமானது மற்றும் நிலையானது. ஜெர்மன் அதன் இணைய உட்கட்டமைப்பை மேம்படுத்த விரும்புகிறது. ஆனால் இந்த மாற்றம் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஃபைபர் நெட்வொர்க்குகள் எவ்வளவு வேகமாக விரிவடைகின்றன என்பதை பொறுத்தது. இந்த நிலையில் நுகர்வோர் தங்கள் பகுதியில் ஃபைபர் ஆப்டிக் கிடைக்கின்றதா என்பதை சரிபார்க்க வேண்டும். எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க அவர்கள் சலுகைகளை ஒப்பிட்டு இப்போது தானாக முன்வந்து ஃபைபர் ஆப்டிக்ஸுக்கு மாறலாம். நீங்கள் வாடகைக்கு குடியிருப்பவராக இருந்தால் வீட்டு உரிமையாளரிடம் இது பற்றி கலந்தாலோசிப்பது நல்லது என அறிவிக்கப்பட்டுள்ளது.